Murugan உக்கு ரொம்ப பிரியமானது என்ன அப்படின்னா, தொன்று தொட்டு நம்ம கிட்ட ஒரு கலாச்சாரம் இருந்து வந்துச்சுமா. அதை இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மறந்துட்டாங்க. அது என்ன அப்படின்னா, பனை ஓலையில கொழுக்கட்டை செஞ்சு Murugan உக்கு வைப்பாங்க. அது என்ன பனை ஓலை கொழுக்கட்டை அப்படின்னா, நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கூட எங்கள் பாட்டிலாம் அந்த பனை ஓலையில வந்து பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை செஞ்சு Murugan உக்கு வச்சிருக்காங்க. பனை ஓலை அதில் வெள்ளம் இல்லைன்னா கருப்பட்டி போட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு வச்சு அது வந்து கொழுக்கட்டை செய்வாங்க. இதில் அதிலேயே வந்து பார்த்திங்கன்னா தெனை மாவு வச்சு கொழுக்கட்டை செய்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. ஆக இந்த பனை ஓலை கொழுக்கட்டை எதனால் Murugan உக்கு நிவேதனம் பண்ணாங்க அப்படின்னா, மக்கள் என்ன நினைச்சாங்க நம் முன்னோர்கள் அப்படின்னா, பொதுவாக இந்த பனை ஓலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா சுவடாக வந்து பயன்படுத்தினாங்க. பேப்பர்லாம் கண்டுபிடிக்காததுக்கு முன்னாடி பனை ஓலை தான் வந்து பார்த்திங்கன்னா ஓலைச்சுவடிகள், கவிதைகள் இதெல்லாம் எழுதுறதுக்கு பயன்படுத்தினாங்க. எழுத்தாணி வச்சு எழுதுறதுக்கு பயன்படுத்தினாங்க. ஆக அந்த பனை ஓலை ஞானத்தின் அடையாளமாக கருதப்பட்டது. ஞானத்தில் அடை அடையாளமாக கருதப்பட்டது. Murugan ஐ என்ன சொல்லுவாங்க? ஞான தண்டாயுத பாணி, ஞான தண்டாயுத சுவாமி. ஆக Murugan தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கு கடவுள். அதனால தான் தமிழ் கடவுளா முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக அறிவுக்கு கடவுள் Murugan, தமிழுக்கு கடவுள் Murugan, ஞானத்துக்கு கடவுள் Murugan. அந்த Murugan ஐ இந்த பனை ஓலை வச்சு கொழுக்கட்டை செஞ்சு வழிபாடு பண்ணும்போது நம்ம வீட்டில் இருக்க பிள்ளை குட்டிங்களுக்கு நல்ல தெளிவான புத்திசாலித்தனம், தெளிவான ஞானம், படிப்பு அப்படின்னு வரும் அப்படின்னு நம் முன்னோர்கள் நினைச்சாங்க. அதனால பனை ஓலை கொழுக்கட்டையை வச்சு நிவேதனம் பண்ணாங்க. அதை நம்ம மறந்து போயிட்டோம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.